இன்னைக்கு தேதிக்கு ஐபிஎல்ல நம்பர் ஒன் டீம்னா அது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் தான். இந்த ஆர்சிபியோட வின்னால ஆர்சிபியோட பிராண்ட் வேல்யூ மட்டும் இன்க்ரீஸ் ஆகல, ஓவரால் ஐபிஎல்லோட பிராண்ட் வேல்யூவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வேல்யூஷன்ல சமத்திருப்போம். இதை பத்தி தான் அந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரோட மெய்டன் டிராஃபி இந்த சீசன்ல தான் வந்துச்சு. பஞ்சாப் கிங்ஸை ஃபைனல்ல அவங்க தோக்கடிச்சு அவங்களோட முதல் டிராஃபியை வாங்கினாங்க. பஞ்சாப் கிங்ஸும் டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு அப்புறம் இந்த இயர் தான் ஐபிஎல் ஃபைனல் விளையாடினாங்க. பட் அவங்களுக்கு இந்த சீசன் கிளிக் ஆகாம போயிருச்சு. விராட் கோலியோட எமோஷனல் ரியாக்ஷன்ஸ், அந்த ஸ்டாம்பேட் கான்ட்ரவர்சி, ஈசாலா கப் நம்துண்டு, இது எல்லாமே லாஸ்ட் டூ மந்த்ஸ்ல நடந்த விஷயங்கள். இப்போதைக்கு லாஸ்ட் இயர்க்கான பிராண்ட் வேல்யூ வெளியே வந்திருக்கு. அதுல யாருமே எதிர்பார்க்காத விதமா ஆர்சிபி பூம் ஆனது பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இன்னைக்கு தேதிக்கு ஐபிஎல்லோட ரிச்சஸ்ட் டீம்னா அது பெங்களூரு தான். அவங்களோட brand value two hundred and twenty seven million டாலர்ல இருந்து two hundred and sixty nine million டாலராக உயர்ந்திருக்கு. ஓவரால் நைன்டீன் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்திய ருபீஸ்ல பார்த்தா two thousand and two hundred and forty four crores ஆக இருக்கு. வேற செகண்ட் பிளேஸ்ல இருக்கிறது Mumbai Indians two hundred and forty two million. Third பிளேஸ்ல இருக்கிறது C S K two hundred and thirty five million. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் ஐபிஎல்ல சிஎஸ்கே அண்ட் எம்ஐ தவிர்க்க முடியாத இரண்டு பெரிய டீம்கள். அவங்கள ஆர்சிபி ஓவர்டேக் பண்றதுக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா first on field success. Home கிரவுண்டை விட அவுட் சைட்ல நல்ல பெர்ஃபார்மன்சஸ் ஆர்சிபி பண்ணாங்க. முக்கியமான மேட்சஸ் எல்லாமே வின் பண்ணாங்க. லாஸ்ட் ஒரு கட்டத்துல ஜோஸ் ஹேசல்வுட்டும் திரும்ப டீமுக்கு வரன்ட்டு நிறைய பாசிட்டிவ்ஸ் நல்லாவே அமைஞ்சுச்சு. ஆர்சிபிக்கு இருக்கக்கூடிய குளோபல் ஃபேன் பேஸும் ஒன் ஆஃப் the ரீசனாக பார்க்கப்படுது. ஃபேன்ஸ் டிஜிட்டலா நல்லா என்கேஜாக இருந்த மாதிரி ரிப்போர்ட்ஸும் வருது. த்ரூ யூடியூப், Instagram இந்த மாதிரி சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல அவங்களோட ஃபேன்ஸோட என்கேஜ்மெண்ட் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. அவங்களோட வின்னுக்கு அப்புறம் அவங்களோட மெர்ச்சன்டைஸ் சேலும் டபுள் ஆனதா ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. இன்னொரு முக்கியமான ரீசனாக பார்க்கப்படுறது அந்த டாப் டூ டீம்ஸோட downfall. சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் டென்த் பிளேஸ்ல அவங்க ஃபினிஷ் பண்ணாங்க. ஓவரால் ஃபோர்டீன் மேட்சஸ்ல நாலு வின்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு. கேப்டன்சி டிராமாவும் நடந்துச்சு. Ruturaj Gaikwad mid of the சீசன்லேயே ruled out ஆக அதுக்கப்புறம் டோனி தான் அந்த டீமை கேப்டன்சி பண்ணாரு. இன்ஜுரிஸ், பிளேயிங் லெவன் செட் ஆகல, புவர் ஆக்ஷன் ஸ்ட்ராட்டஜின்ட்டு சிஎஸ்கேவோட downfall ஆக இந்த சீசன் அமைஞ்சு. டீம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலனாலே கண்டிப்பா ஃபேன்ஸ் டிசப்பாயிண்ட் ஆயிருவாங்க. அதனாலேயே வேல்யூஷன் டூ ஃபிஃப்டி மில்லியன்ல இருந்து டூ தேர்ட்டி ஃபைவ் மில்லியனாக டிராப் ஆயிருச்சு. வேற நீங்க மும்பை இந்தியன்ஸ் பாத்தீங்கன்னா என்னதான் அவங்க பிளே ஆஃப்ஸுக்கு குவாலிஃபை ஆனாலும் குவாலிஃபயர்ஸ் டூல பஞ்சாப் கிங்ஸ்ட தோட்டு வெளியே வந்திருப்பாங்க. முக்கியமான மேட்சஸ்ல நிறைய டிராப் கேச்சஸ் அவங்க விட்டாங்க. மேபி அதனால கூட அவங்க ஃபைனல் மேக் பண்ணாம இருந்திருக்கலாம். அவங்களோட வேல்யூஷன்ல பெரிய அளவுக்கு டிராப் இல்ல. Two hundred and forty eight மில்லியன்ல இருந்து two hundred and forty two மில்லியனாக valuation drop ஆயிருக்கு. அண்ட் யாரும் எதிர்பார்க்காத மாதிரி ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட ஃபைனல் வியூவர்ஷிப் ரெக்கார்ட் மட்டும் நீங்க நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ப்ராஃபிட்டை ஜியோ ஹாட் ஸ்டாருக்கு ஏர்ன் பண்ணி கொடுச்சு. R C B versus P B K S final மேட்சை மட்டும் ஐநூத்தி எழுபத்தெட்டு மில்லியன் வியூவர்ஸ் ஜியோ ஹாட் ஸ்டார்ல பார்த்துருக்காங்க. டிவிலன்னு பாத்தீங்கன்னா hundred and sixty nine million viewers டிவியில் மட்டுமே பார்த்துருக்குறாங்க. அந்த ஃபைனலுக்கான ஸ்பான்சர்ஷிப்பில் மட்டுமே Jio Star four thousand and five hundred க்ரோர்ஸை earn பண்ணியிருக்கிறாங்க. இது வேற லெவல் அச்சீவ்மெண்ட். ஆர்சிபி இந்த ஃபைனலை வின் பண்ண ஐபிஎல்லோட டோட்டல் வேல்யூஷனே பூம் ஆயிருக்கு. Thirteen point eight percentage rise ஆகி இன்னைக்கு தேதிக்கு ஐபிஎல்லோட total value eighteen point five billion dollar. Broadcast ரெவன்யூவும் twenty twenty ஃபோரை கம்பேர் பண்றப்ப ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரைஸ் ஆயிருக்கு. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஆர்சிபிக்கு மட்டும் பெரிய சக்சஸ் இல்லை, ஐபிஎலுக்குமே பெரிய சக்சஸ்ன்ற மாதிரி சொல்றாங்க. இதுக்கப்புறம் இந்த டாப் த்ரீ டீம்ஸோட பிளான் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு டீமும் செட் ஆயிட்டு ஆஸ் அ கேப்டனாகவும் ரஜத் பட்டிதர் டீசெண்டாவே பண்ணிட்டு இருக்காரு. இந்த சைடு சென்னை சூப்பர் கிங்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா இன்னுமே டோனியோட ஷூஸை ஃபில் பண்ணதுக்கு எந்த ஆளுமே கிடைச்ச மாதிரி தெரியல. சஞ்சு சாம்சன் ரிலேட்டடா பேசிக்கிட்டு இருக்க மாதிரி சோசியல் மீடியாஸ்ல வருது. பட் அந்த ட்ரேடும் இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. அது ரிலேட்டடா நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல நம்ம கொடுத்துருக்கோம். வேணா லிங்க் கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்ல ஆட் பண்றேன். இந்த வீடியோ பார்த்துட்டு அதையும் போய் பாருங்க. மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் யங்ஸ்டர்ஸை பிலீவ் பண்ற டீம். ஹர்திக் பாண்டியா தலைமையில டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல அவங்களோட கம்பேக்கை எதிர்பார்க்கலாங்கிற மாதிரி தோணுது. ஸோ ஆர்சிபியோட சக்சஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஐபிஎல்லோட பிராண்ட் வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் சீசன்ல எந்த டீம் நல்லா கம்பேக் கொடுப்பாங்கன்ற உங்களோட தாட்ஸை மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க. இன்னைக்கான வீடியோ அவ்வளவுதான். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் எக்ஸைட்டிங்காகவும் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறோம். நம்ம சேனல்ல இந்த மாதிரி கிரிக்கெட் ரிலேட்டட் அப்டேட்ஸ் எக்கச்சக்கம் கொடுத்துட்டு இருக்கோம். அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங். இன்னொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.